ஹாய் எவ்ரிஒன், எல்லாத்துக்கும் வணக்கம். வியூவர்ஸ், நம்ம சிவா ரிலேட்டிவ் தான் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இப்போ அன்னூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஹரி சைக்கிள்ஸ் அப்படிங்கிற ஒரு ஷாப் இருக்குது. இங்கே வந்து 0 to above age வரைக்கும், அதாவது லிமிட்டடே இல்லாத ஏஜ் வரைக்கும் அவங்க சைக்கிள்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நம்ம வந்து உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னா நிச்சயமாக நமக்கு உடற்பயிற்சி அவசியம். ஸோ குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சைக்கிள் ரைட்ஸ் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த சைக்கிள் ஷாப்பை பற்றி நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் உங்கள் பேருங்க?
வேலுமுருகன்.
அன்னூர் ஹரி சைக்கிள் ஷாப் வச்சு எவ்வளோ ஆகுது?
11 வருஷம்.
11. சார் இங்கே என்னென்ன மாதிரி சைக்கிள்ஸ் போடுவீங்க?
நாங்கள் 0 சைஸ்லேருந்து ஹைப்ரிட் வரைக்கும் எல்லாமே பண்ணுறோங்க. ரோட் பைக்கும் பண்ணுறோம்.
ரோட் பைக்கும் பண்ணுவீங்க.
ஆமாங்க.
ஓ சார், என்ன பிராண்டட் வந்து என்னென்ன பிராண்டட்?
பிஎஸ்ஏ ஹெர்குலஸுங்க, பாண்ட் ட்ரா பண்ணுறோம், அட்லஸ் பண்ணுறோம், ஹீரோ பண்ணுறோம், மாம்ஸ்டாங் ட்ரா பண்ணுறோங்க, அப்ரோ பண்ணுறோம், சேஸ் பண்ணுறோங்க, கீஸ்டோ பண்ணுறோம், பாக்கு, மோஸ்ட்லி எல்லா பிராண்டுமே பண்ணுறோம்.
ஆ ஆ ஓ ஓ
ஃபயர் பாக்ஸ் பண்ணுறோம், எல்லா பிராண்டுமே பண்ணுறோம்.
சார் எப்படி இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டயர்லெஸ், அதாவது டியூப்லெஸ் வந்து பெஸ்ட்டுங்களா கூட இல்லை?
அது நம்ம யூஸ் பண்ணுற ஏரியா பொறுத்துங்க. இப்போ வில்லேஜ் இன்டீரியர் ஏரியா அப்படின்னா முள் அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு டியூப்லெஸ் சஜஷன் பண்ணுவோம்.
ஆ
டவுனு இது மாதிரி ஒரு ஏரியாக்குள்ள ஓடுற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு வந்து டயர் டியூப் சஜஷன் பண்ணுவோம்.
ஓ ஆ ஆ
டயர் டியூப் மோஸ்ட்லி ஓட்ட கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, ஆனால் மெயின்டெனன்ஸ் இருக்குது. டியூப்லெஸ் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ஆனால் மெயின்டெனன்ஸ் கிடையாது. கிராமப்புற ஏரியாவில் வந்து டியூப்லெஸ் போட்டு ஓட்டுற மாதிரி இருக்குது.
ஆ
டியூப்லெஸ்ஸே பார்த்தீங்கன்னா 20 சைஸ் வரைக்கும் தான் இருக்குது.
ஆ
24, 26 வந்து டயர் டியூப் போட தான் வருங்க.
ஓ ஓ
வில்லேஜ் ஏரியா 20 சைஸ் வரைக்கும் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ஏரியா பொறுத்து அங்கே சஜஷன் பண்ணுவோம்.
மாறுவீங்க. சார் என்ன, அதாவது நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க, இந்த சைக்கிள்ஸ் எல்லாம் என்னென்னங்கிறது கொஞ்சம் ஒன் பை ஒன்னாக காமிச்சிங்கன்னா பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் வந்து.
ஃபஸ்ட்டு ஒரு பேசிக் ட்ரை சைக்கிளுங்க.
ஓ
இதுதான் பேசிக் சைக்கிளுங்க.
ஓ
இது வந்து இப்போ 500 நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோங்க. ஒரு 6 மந்த்து இப்போ வந்து 350க்கு இருந்துச்சுங்க. ஆக்சுவலாக இரும்பு பிளாஸ்டிக் விலையேறதுங்கானக்கு மூலப்பொருள் விலையேற்றதுனால இப்போ 500 கொடுக்குறோம்.
இதுங்களா? ஓ ஆ ஓ
இதில் அடுத்த கேட்டகரி ரேபிட் அப்படின்னு இது 550க்கு நம்ம கொடுத்துருக்கோம். இதுக்கு அடுத்த கேட்டகரி மெட்ரோ அப்படி உள்ள வரும். 650க்கு கொடுத்துருக்குறேங்க.
ஓ
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயர்லேருந்து ஒரு 2 இயர் வரைக்கும் ஓட்டுற மாதிரிங்க.
ஓ
இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் நம்ம போயிட்டோம்னா இது மாதிரி வருங்க.
ஓ ஓ
இது பாக்ஸர் அப்படிம்போம். இது வந்து 2 இயர்க்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு எடுத்துகிட்டா கொஞ்சம் தாங்கு ஹெவியாக இருக்குது.
ஆ ஓ
இது 750லேருந்து கொடுத்துருக்குறேங்க.
இது 750.
ஆமாம்மா, குழந்தை உட்கார கொஞ்சம் ஸ்பேசஸ் அதிகமாக இருக்குங்க. 750க்கு பண்ணுறேங்க.
ஆ
இதுலேயே மியூசிக்கோட 850ங்க.
அது சார் வந்து அது மியூசிக் கூட கொஞ்சம் காட்டுங்க சார்.
அந்த க்ரீன் கலர் வந்து இது வந்து 850க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டுருக்குறோங்க வித் ஆர்னோட.
ஆ ஆ
செல்லு போடணும், செல் போடாமல் வச்சிருக்கோம், செல்லு லாஸ் ஆயிருந்துட்டு இது 850க்கு பண்ணுறேங்க.
ஓ ஓ ஓ ஓ
இதுக்கு அடுத்து கொஞ்சம் 3 இயர் அபோவ் அப்படின்னு இதை எடுத்துகிட்டு சலூன் ஸ்டீல் அப்படிம்போம்.
ஓ ஓ சரிங்க சார்.
இது 950க்கு அப்படி தரலாங்க. இது எல்லாமே வந்து 3 வருஷ கேட்டகரி ஓட்டுற மாதிரிங்க.
ஓ ஓ
இதுலேயே கொஞ்சம் சிறுசாக கேட்டாங்க இது 850ங்க.
850.
மகாராஜா அப்படிங்கிற மாதிரி மாடலுங்க.
ஓ சரி.
அது கூட நல்லா ஹெவியாக வேணும்னா இந்த மாதிரி பிராண்டடுங்க.
ஆ
இது வந்து ஆல்வின்ங்கிற பிராண்டோடதுங்க. இது 1900 அப்படி டேஸோடதுங்க.
ஆ ஆ ஓ ஓ ஓ இதோட டயர்ஸ் அதே மாதிரி கொஞ்சம்.
1900 அப்படி வருங்க. ஆமாம் ஆமாம். அது ஓட்டுற ஏரியா பொறுத்து கொடுப்பேங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டைல்ஸ் போட வீட்டில் ஓட்டுற கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க ஓட்டுறது.
ஓ சரிங்க சார்.
கொஞ்சம் ரஃப்பாக ஓட்டுறா, கிராமத்தில் ஓட்டுற அப்படின்னாங்கன்னா ஹெவிலேயே
ஆ
இது 1900ங்க.
1900.
இது பார்த்தீங்கன்னா டயர் வந்து மண்ணுக்குள்ளே தாங்கும்.
ஓ ஓ ஓ ஓ தாங்குது.
அது வந்து டைல்ஸ் போடுறதுக்கு ஈஸியாக இருக்குது. இது மண்ணு கல்லுக்குள்ளே தாங்கும்.
ஓ ஓ ஓ
அந்த மாதிரி பார்த்து ஏரியா கேட்டு தான் கொடுப்போம். இதுலேயே பின்னாடி கேண்டில் வச்ச மாதிரி இருக்குதுங்க.
ஓ
இது 2200 வருங்க.
இது 2200.
நம்ம பின்னாடி நம்ம கேண்டில் டைரக்ஷன் போட்டுருக்கோம் இது எல்லாமே 1 இயர் வேரண்டியோட வரும்.
ஓ ஓ ஓ ஓ
பேசிக் சைக்கிளுக்கே 6 மந்த் வேரண்டி தரோம்.
ஆ ஓ ஓ
எல்லாமே வித் வேரண்டியோட தான் தர்றோம்.
ஓ
வித் பில்லோட தரோம், ஜிஎஸ்டி பில்லோட தரோம். நம்ம சொன்ன ரேட் எல்லாமே இன்க்ளூடிங் டேக்ஸோட, வித்தவுட் டேக்ஸில் போட மாட்டோம்.
ஓ சரிங்க. ஆ
அடுத்து நம்ம பைசைக்கிள் கேட்டகரி.
ஆ ஆ
இது வாக்கர் கேட்டகரியும் இருக்குது.
ஓ வாட்டர் அது
இதில் வந்து பேபி வாக்கர்ஸுங்க. அது 350லேருந்து 3000 வரைக்கும் இருக்குது.
ஓ 20
வேரியேஷன் 20 வகையான மாடல் இருக்குது.
ஆ
அது குழந்தைய பொறுத்து நம்ம கொடுத்துருவோம். வெயிட் லாஸு கொஞ்சம் ஃபேட்டாக வர மாதிரி அது மாதிரி கேட்டு கொடுப்போம். இது மாதிரி இது வந்து ஸ்லோபி வாக்கர் அப்படிம்போம். இது எல்லா ஸ்டாப்பர் வரைக்கும் இருக்குது. ஃபோல்டிங் பண்ணிக்கலாம், ஸ்டாப் பண்ணிக்கலாங்க.
சரி.
எல்லா ஐட்டமும் இருக்குதுங்க அந்த வாக்கரில்.
ஓ
அது 2800 அந்த சம்திங் வரும்.
ஆ
அதுவாக குழந்தைங்களுக்கு ராக்கர் சேர் வச்சுருக்கோங்க, குதிரை வச்சுருக்கோம்.
ஆ ஓ பைக்கும் கொடுக்குறீங்க.
பேட்டரி bike, battery jeep.
அது என்ன Rate sir வருது பேட்டரி பைக்?
Battery bike 4400 ரூபாயிலேருந்து இருக்குதுங்க.
ஆ இது வந்துட்டு
இது வந்து அம்பர்லா மாடலுங்க, ஸ்னோனிக் அப்படிம்போம்.
ஓ
இது 3200 வருதுங்க.
ஓ
இந்த பின்னாடி வந்து அந்த ஃபிகர் இல்லாமல் கொடுத்துட்டோம்னா நம்ம வந்து ஒரு 2200 அப்படி தருவோங்க.
ஆ ஓ ஓ ஓ சரிங்க சார்.
ஃப்ரண்ட்டு லைனாக வருங்க. இது மிக்கி மவுஸ் இது போட்டுருக்காங்க.
ஆ காஸ்ட்லி.
கொஞ்சம் காஸ்ட்லி, ஆனால் எல்லாமே வித் வேரண்டி.
ஓ ஆ ஆ ஆ
டேஸுங்கிற பிராண்டு எல்லாமே 1 இயர் வேரண்டி இருக்குது. அது பேட்ரி ஜீப்புங்க.
அது பேட்டரி ஜீப்பு. ஓகே சார்.
அது பேட்ரி காரு, அது பேட்ரி ஜீப்புங்க.
ஓ
பேட்ரி காரு வந்து பேட்ரி ஜீப் எப்படி, பேட்ரி பைக் 4400 ரூபாயிலிருந்து இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ 6000 ரூபா.
பேட்ரி ஜீப் பார்த்தீங்கன்னா 6000 ரூபாயிலிருந்து இருக்குதுங்க. ஆமாம், 6000லேருந்து 25,000 வரைக்கும் இருக்குது.
ஓ சரி.
நம்ம சர்வீஸும் பண்ணி தரேங்க. ஆக்சுவலாக இந்த வண்டியோட சர்வீஸ் வந்துருக்குது பாருங்க.
ஓ இந்த ஓ இந்த பெரிய ஜீப் வந்து ஆ ஓ
பெரிய ஜீப். ஆமாம், 4 வீல் டிரைவுங்க. நம்ம அது சர்வீஸும் பண்ணி தரோம். நம்ம வந்து ஓனர் கம் மெக்கானிக், அதனால் எல்லாமே நம்மளுக்கு தெரியும்.
ரெண்டுமே நீங்கள். ஓ
அதனாலே கொடுக்குற சைக்கிளுக்கு நம்ம ஃப்ரீ சர்வீஸ் தரோம், வேரண்டி தரோம், எல்லாமே பண்ணி தரோம்.
ஓ ஓ ஓ
அடுத்து நம்ம பைசைக்கிள் கேட்டகரி பார்க்கலாம்.
பைசைக்கிள் பார்த்தீங்கன்னா 2300 ரூபாயிலேருந்து இருக்குதுங்க.
ஆ சரி.
நம்ம வர்ற கஸ்டமர்கிட்ட 3000 ரூபா சொல்லி அப்படி சொல்ல மாட்டோம்.
ஆ
நம்ம எம்ஆர்பி ரியலாக சொல்லிடுவோம். இது 2800 எம்ஆர்பி, 2300, 2200.
ஓ
ஒரு கஸ்டமருக்கு 3000, ஒரு கஸ்டமருக்கு 2300. ஒரு சில கஸ்டமர் இங்கே சங்கடப்படுவாங்க, என்ன சொன்ன ரேட்டு வாங்குறீங்க அப்படின்வாங்க. நாங்கள் அன்னூர் ஏரியாவோட பிஎஸ்ஏ டீலருங்க, ஒரு 6 வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க சார். ஆ
அதனால் மோஸ்ட்லி எச்சா சொல்ல மாட்டோம்.
ஓ
எம்ஆர்பி சொல்லி டிஸ்கவுண்ட் சொல்லிடுவோம்.
ஆ ஓ
ரேட்டு கரெக்டாக இருக்கும். நாங்கள் ஹோல்சேல் எடுத்து நாங்களும் அசம்பிள் பண்ணுறங்காட்டி ரீசனபிளாக போட்டு கொடுப்போம்.
ஓ இது வந்து என்ன ஏஜ் கேட்டகரி இது?
இந்த கேட்டகரி வந்து 3 இயர் கேட்டகரி.
3 இயர்.
3 இயருக்கு நம்ம அதை ஓட்டுறோம். 3 இயருக்கு வந்து இந்த சைக்கிள் இதுக்கு அடுத்து இதுலேயே 2-3 வெரைட்டி இருக்குது.
இந்த சைக்கிள். ம்.
இது பேசிக் வெரைட்டி, அதுலேயே 4-5 வெரைட்டி இருக்குது. வெரைட்டி வைஸ் ரேட் வரும். இதுக்கு அடுத்த சைஸு 14 சைஸுங்க.
ஆ ஓ ஆ ஆ ஆ ஓ ஓ
அதுலேயும் 4-5 கேட்டகரி இருக்குது. அதுக்கு 16 சைஸுங்க, அதுலேயும் நிறைய வெரைட்டி இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் 20 சைஸுங்க.
இது ஏஜ் வந்து என்ன ஏஜ் வரைக்கும்?
இது 7+ அப்படி ஓட்ட மாதிரிங்க, 6 மேலே அப்படி ஓட்ட மாதிரி.
ஆ ஓ
இதில் நிறைய மாடல்ஸ் இருக்குது. ஒவ்வொரு ஐட்டத்துலேயும் ஒரு 5 பிராண்ட் 6 பிராண்ட் வச்சுருக்கோம்.
கொடுத்துருக்கீங்க.
டயர் டியூப்லேயும் இருக்குது, டியூப்லெஸ்லையும் இருக்குது.
என்ன ரேட் கொடுக்குறீங்க இதெல்லாம்?
இது பேசிக் ரேட் வந்து 20 சைஸில் 3300 ரூபாய்ங்க ஆரம்பத்தில்.
3300. ஓ
அதுலேருந்து 5500 ரூபா வரைக்கும் இருக்குதுங்க.
ஆ ஆ
பிஎஸ்எல் நிறைய மாடல்ஸ் இருக்குதுங்க.
ஆ
பேசிக் ரேட் 3300 ரூபாய்ங்க.
சரி.
20 சைஸ் ஈவா டயரோட நிறைய அதில் நிறைய மாடல்ஸ் இருக்குது.
ஆ ஆ ஓ
நம்ம இங்கே கோயம்புத்தூர் ரேட்டுக்கு கம்பேர் பண்ணி தான் கொடுத்துருவோம்.
ஓ
நாங்கள் அவுட்டர் சைடு ரேட்டில் ஜாஸ்தி எப்பவுமே போட மாட்டோம்.
சரி,
கோயம்புத்தூர் ரேட்டுக்கு அதே ரேட்டுக்கு மேக்ஸிமம் கொடுத்துருவோம்.
கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம், அதிலே வேரண்டி சர்வீஸ் வந்து வேரண்டி ஆர்டிசி ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுவாங்க.
ஸோ அதோட பார்த்தீங்கன்னா ஏஜ் அபோவ் இருக்கக்கூடிய ஒரு 10 அபோவ் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைகளுக்கும் ஒரு ஒரு ஏஜ்டு பீப்புள்ஸும் ஓட்டக்கூடிய சைக்கிள்ஸும் நீங்கள்
எல்லாமே பண்ணிக்கலாம். ஒரு 10 இயர் எபோங்கிற குழந்தைங்களுக்கு 24 நம்ம சஜஷன் பண்ணுவோம்.
ஆ ஓ அந்த கேட்டகரி.
ஆமாம், அந்த லைன் போட்டு 24, 26ங்க.
ஓ ஓ
அதுக்கப்புறம் ஹைப்ரிடுங்க 27.5 இருக்குதுங்க, 29 இன்ச் இருக்குதுங்க.
ஓ சரிங்க சார். ஆ ஆ சரி.
அதுலேயே ஹைப்ரிட் இருக்குதுங்க, செமி ஹைப்ரிட் இருக்குது, ஃபார்ட்டியில் இருக்குதுங்க, ரோட் பைக் இருக்குது, நிறைய மாதிரி. ஓல்டேஜ் பீப்புளுக்கு நம்ம ஸ்டாண்டர்ட் சைக்கிள் சைஸ் பண்ணுவோம்.
ஓ சரி.
அது அவங்களுக்கு வந்து கமர்ஷியல் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு கஸ்டமர் வர்றாங்கன்னா அவங்களுக்கு என்ன யூஸ் பண்ணுறாங்க சைக்கிளிங்க்கு ஸ்கூலுக்கு அப்படி கேட்டு தான் நம்ம சைக்கிள் கொடுப்போம்.
ஆ சரி.
வாங்கிட்டு போயிட்டு அவங்களுக்கு யூஸ் இல்லாமல் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக போடுற ஏரியா அந்த மாதிரி கேட்டு தான் நம்ம கொடுப்போம்.
ஆ
சைக்கிளிங் போகிறதுக்கு பர்டிகுலராக அலாய் வீல் இருந்துச்சுன்னா சைக்கிள் போகிறதுக்கு
ஆ
ரேட் கொஞ்சம் ஒரு 500-1000 ரூபா ஜாஸ்தி வரும் நார்மல் சைக்கிள். அது நம்ம சஜஷன் பண்ணுவோம்.
ஆ
கமர்ஷியல் யூஸ் ஸ்கூலுக்கு போகிறாங்க, அவங்க தண்ணியில் வீட்டில் இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்டெடியான மாடல் கேரியரோட மாடல். ஒரு கஸ்டமர் எடுத்துக்கிறாங்கன்னா அவங்க ஸ்கூல் யூஸுக்கு எடுத்துக்கிறாங்க.
ஓ சரி.
அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரீசனபிளாக ஒரு 6க்குள்ளே வர மாதிரி சஸ்பென்சரோட அரேஞ்ச் பண்ணி தரோம்.
நீங்கள் பண்ணி கொடுத்துருங்க.
அதுக்கு 2 இயர் வேரண்டி தரோம் வித் ஜிஎஸ்டி பில்லு கஸ்டமர். இன்க்ளூடிங் 6 month free service.
Free service எப்பவுமே உங்ககிட்ட பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்மா, எப்போவுமே நம்ம இருக்கிற கஸ்டமருக்கு 6 மந்த் ஃப்ரீயாக தரோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அது இந்த ஸ்டீல் பொருள் வந்து எப்படி லூஸ் ஆக செய்யும்.
ஆ ஆ
அதுக்கு ஒரு பொருள் வீண் பண்ணிடுவாங்க.
ஆ
நம்மளுக்கு அது 15 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் வேலை பிடிக்கும். அதனால் அது ஃப்ரீயாக பண்ணி கொடுப்பாங்க.
ஆ
அது பண்ணி கொடுத்தோம்னா அந்த பொருளோட லைஃப் ஜாஸ்தியாக இருக்கும். அவங்க 4 பேருக்கு போய் சொல்லுவாங்க நல்லா இருக்குது அப்படின்ட்டு.
ஆ ஆ ஆ
அதுக்காகவே நாங்கள் 10 வருஷமாகவே ஃப்ரீ சர்வீஸ் கொடுக்குறோம்.
பண்ணி சார், இந்த ஷாப் வந்து எந்த லொக்கேஷன் சார் இருக்கு?
ஆமாம், இது அன்னூர் டு ஊட்டி ரோடுங்க, மேட்டுப்பாளையம் ரோடு, சென்ட்ரல் ரெஸ்டாரண்ட்டுக்கு நியரஸ்ட்டு, ஆண்டாள் பர்னிச்சருக்கு ஆப்போசிட்.
ஆ ஆப்போசிட்.
ஆமாம், மோஸ்ட்லி நம்ம அந்த காரமடை, மேட்டுப்பாளையம், ஊட்டி கஸ்டமர் நிறைய இருக்காங்க. ஊட்டி பூவாய் ஹோட்டல் மேனேஜர் நிறைய கஸ்டமர் இருக்காங்க. நாங்கள் வந்து பெருசாக மார்க்கெட் வைக்க மாட்டோம், பெருசாக விளம்பரம் பண்ண மாட்டோம்.
ஆ ஆ
ரீசனபிளான ரேட்டு கொடுத்து அதை சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம்.
ஆ ஓகே.
இதுதான் நம்ம பழைய கஸ்டமருக்குலாம் இந்த வீடியோ பார்த்தா அவங்களுக்கே தெரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அரிசிகள் அன்னூர் நம்ம எட்டு பேர் அவங்களுக்கு தெரியும். 10 வருஷம் பண்ணிட்டு
சார், உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்தீங்கன்னா பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் யாராவது தொடர்பு கொள்வாங்க.
நான் கண்ணு வாயிலே சொல்கிறேங்களா?
ஆ, சொல்லுங்கள் சார்.
7418846374, 6381601536.
ஆ ஓ ஆ ஆ ஓ
அதில் முதல் சொன்ன நம்பர் வாட்ஸ்அப்.
சரிங்க சார்.
அதில் இமெயில் ஐடி பார்த்தீங்கன்னா velumaniusha@gmail.com.
ஆ Gmail.
ஆமாம், நம்ம எல்லா கஸ்டமருக்கும் மோஸ்ட்லி சைக்கிளில் பார்த்தீங்கன்னா ஒரு 23 வகையான கம்பெனி இருக்குதுங்க.
ஆ
அதில் நூற்றுக்கணக்கான மாடல்ஸ் இருக்குது.
சரி.
எல்லா மாடலுமே டிஸ்பிளே பண்ண முடியாது.
ஆ
கேட்லாக் ஓரியண்டாக பண்ணி கொடுக்குறோம். கேட்லாக் அனுப்பிச்சு அழகாக பஸ் அசம்பிள் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ
டோர் டெலிவரி பண்ணுறோங்க. டோர் டெலிவரி சர்வீஸும் பண்ணிக்கிறோம்.
சரி.
நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் மெக்கானிக் அனுப்பிச்சுட்டு சர்வீஸும் பண்ணி வர முடியாத கஸ்டமருக்கு.
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா அன்னூர்லேருந்து உள்ளுக்குள்ளே கோவை சின்ன வந்து ரிட்டையர்டு பீப்புள் ஃபோக்கஸ், அவங்க இங்கே வரமாட்டாங்க.
ஆ
அங்கே நம்ம வீக்லி ஒன்ஸ் ஃபோன் பண்ணாங்கன்னா அங்கே போய் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ ஓ
அது ஃபியூல் சார்ஜ் மட்டும் வாங்கிக்குவோம். நார்மலாக இங்கே வந்து ஒரு சர்வீஸ் பண்ணுறாங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் இல்லாத பட்சத்தில் 100 சார்ஜ் பண்ணுவோம். அங்கே போகிறாங்க இப்போ 150 அப்படி சார்ஜ் பண்ணுவோம்.
ஓ ஓ
ஃபியூலுக்கு மட்டும் தனியாக வாங்கிக்கிறாங்க. இப்படி எல்லா இதுவும் பண்ணி கொடுத்துருவோம்.
Thank you sir. நிறைய விஷயங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஸோ சைக்கிள் வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து மனிதர்களுக்கு வந்து உடலையும் ஆரோக்கியமாக வச்சுக்குங்கிறது நீங்கள் சொல்லும் போதே நமக்கு புரியுதுங்க.
கட்டாயமாக
கண்டிப்பாக. சரிங்க சார், நம்ம சேனல் பார்த்துட்டு நிறைய வியூவர்ஸ் கஸ்டமர்ஸ் நம்ம சேனல் கடையை தேடி வரணும்னு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
கட்டாயம். சரி, thank you.
Viewers, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கிள் ஷாப் சம்மந்தமாக நம்ம இன்னைக்கு ஒரு ரிவ்யூ பார்த்தேங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.